ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் நாலு நாள் கழித்து இன்றைக்கி தான் மழை வெறிச்சி. இங்கே பாருங்கள், வெயில் அடிக்குது. வெயிலையே நாலு நாள் கழித்து தான் பார்க்கும். ஆனால் அந்த நாலு நாள் மழை ஊற்றுனதில் நிறைய செடி என்ன செஞ்சிருச்சு, அழுகி போயிடுச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பாருங்கள், இங்கிட்டு இன்னும் நிறையா செடி அழுகி இருக்குது. நம்ம இப்போ வந்து உலர் உரமாக கொடுக்க போகிறோம். என்ன கொடுக்க போகிறோம்னா, இந்த பாருங்கள், இதில் வந்து பயர்கள்லாம் கொண்டக்கடலை, அப்புறம் மீன் மேக்கரு, அப்புறம் உளுந்தம்பருப்பு, அப்புறம் பாசிப்பருப்பு, வீட்டில் இருக்க என்னென்ன பயிர் இருக்கோ எல்லாத்தையும் என்ன செஞ்சுருக்கேன், நல்லா திரித்து எடுத்து வந்திருக்கேன். இதை என்ன செஞ்சிடும், நம்ம செடிகளுக்கு மேலே தூவி விட்டுற வேண்டியதான். இதில் வெந்தயமும் போட்டிருக்கேன், கடுகும் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டிருக்கனால என்ன செய்யாது, எறும்புகள் வராது. இதைத்தான் என்ன செய்ய போகிறோம் நம்ம இன்றைக்கி எல்லா செடிக்கும். ஏன்னா எல்லா சத்துமே என்ன செஞ்சுருக்கோம், மூணு நாளாக மழை பெஞ்சதில் எல்லா சத்தும் வெளியேறி இருக்கும். தண்ணியும் பாருங்கள், எவ்வளோ நல்லா சொத சொதன்னு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், தொட்டாலே இப்படி கை உள்ளே போகுது பாருங்கள். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, தண்ணியும் விடக்கூடாது. இதுக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், அப்படியே உலர் உரமாக நம்ம கொடுத்துடணும். இங்கே பாருங்கள், எல்லா செடியுமே அழுகி தான் இதாகுது. சரி, நம்ம அந்த உரத்தை கொடுப்போம். செடி நல்லா வர செடி நல்லா வந்துடும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த செவந்திலாம் ஓரளவுக்கு நல்லா பிழைச்சிருச்சு. இதுக்கு நம்ம என்ன செஞ்சுட்ருவோம், உரம் போட்டு விட்ருவோம். எல்லாருமே இந்த உலர் உரத்தை பர பயன்படுத்துங்க. இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் அழுகல் வந்திருக்கு பாருங்கள். இந்த இதுலேயும் கொஞ்சம் அழுகிருச்சு பாருங்கள். மழை ஓவர் மழை, தண்ணி அப்படியே கெட்டிக்கிட்டே தான் இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடிக்கு, தக்காளி செடிக்கு எல்லாத்துக்கும் என்ன செஞ்சலாம், நம்ம இந்த உரத்தை கொடுத்து விட்டுறலாம். இது தொட்டியில் இருக்க கத்திரிக்காய் செடி, அது கொஞ்சம் இலையெல்லாம் கட் பண்ணி விட்டல. கட் பண்ணி விட்ட பிறகு என்ன செஞ்சுருங்க, நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா எல்லாமே தழுத்து பூ பூக்குது. அதுக்கு என்ன செஞ்சலாம், நம்ம இந்த உரத்தை கொடுத்து விட்டுறலாம். இந்த செவந்தியில் பாருங்கள், மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மூணு நாலு இதெல்லாம் பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சு மொட்டு வைக்க போகுது. மொட்டு வச்சா தெரியும் நமக்கு என்ன கலர் பூ கிடைக்க போகுதுன்னு. இங்கிட்டு ஒரு செவந்தி கனகாமரம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு நித்தியமல்லி குச்சை ஒடிச்சு வச்சேன். இந்த மலைக்கு இங்கே பாருங்கள் எப்படி தழுத்துருக்குன்னு. இங்கிட்டு ஒரு செவந்தி கன்று வாடிருச்சு. அங்கிட்டு ஒரு செவந்தி கன்று பரவாயில்ல தப்பிச்சிருச்சு கொஞ்சம். இதில் அந்த வேரை ஊனி வச்சோம்ல புதினா, அது இங்கே பாருங்கள் லைட்டாக தழுத்துருக்கு பாருங்கள். வேரை ஊனி வச்சாலே அப்படியே தழுத்து வந்துடும். இதுக்கு என்ன செஞ்சுட்ருவோம், நம்ம இந்த உலர் உரத்தை கொடுத்து விடுவோம். இந்த பயிர் வகைகள் கொடுக்கறனால செடியெல்லாம் என்ன செஞ்சிடும், அழுகி இருந்தாலுமே ஓரளவுக்கு நல்லா சிறப்பாக வந்துடும் நமக்கு. அதனால் இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இது கருவேப்பிலை கன்று எல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன்ல, இங்கே பாருங்கள் புது தளிர் வந்திருக்கு பாருங்கள்.
இந்த எல்லாத்துலேயும் புது தளிர் வந்துருக்கு. இலையெல்லாம் எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசேல்னு. அதனால் கூடுமான வரைக்கும் நல்லா கட் பண்ணி விடுங்க. அதில் டிசம்பர் மஞ்சக்காய் கனகாமரம் நல்லா வளர்ந்துச்சு பாருங்கள். மழை பெஞ்சதுனால சிறப்பாக வந்துருச்சு. இங்கிட்டு வந்தால் இங்கிட்டு பப்பாளி செடி, பப்பாளி மரமும் நல்லா சிறப்பாக வருது. அதுக்கும் நம்ம கொடுத்துருவோம். இந்த கத்திரிக்காய் ஃபுல்லும் கட் பண்ணி விட்டுருந்தேன்ல, இங்கே பாருங்கள் புது புது தளிராக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் புது தளிர் வந்துச்சுன்னா என்ன செய்யும், அதில் அப்படியே மொட்டு வச்சிரும் நமக்கு. இந்த பாருங்க தக்காளி செடி, பாவக்காலையும் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு நமக்கு. இந்த கத்திரிக்காய் செடியும் வெட்டி விட்டுருந்தேன்ல, இங்கே பாருங்கள் அதுவும் எவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். வெட்டி விட்டது எல்லாமே என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா நமக்கு சிறப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்துக்குமே நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த உலர் உரத்தை கொடுத்து விட்டுறணும். அதேமாதிரி இது பீக்கங்காய் கொடி இழந்து போகுது நமக்கு, மேலே வரைக்கும் போகுது. அதுக்கும் நம்ம உரம் கொடுத்துருவோம். இந்த கத்திரிக்காய் செடிக்கு, பாவக்காய் செடிக்கு, இங்கே ஒரு தக்காளி செடி எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, வேரெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்மள மண்ணை போட்டு என்ன செய்யணும், மூடி வைக்கணும். அப்போ தான் செடி நல்லா சிறப்பாக வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இதில் மிளகா செடியும் இந்த செடியும் வச்சுருக்கேன். அதுக்கும் கொஞ்சம் உரம் கொடுத்தாச்சு. அவரைக்கொடி பாருங்கள், எங்கேருந்து எங்கே வரைக்கும் போகுதுன்னு பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக போகுதுன்னு பாருங்கள். அப்படியே இந்த மரத்தில் மேலே வரைக்கும் போயிட்டாங்க. ஆனால் எப்போ தான் பூ வரும் காய் வரும்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ நாளையெல்லாம் அவரைக்கொடியில் பூவும் காயும் வரும்னு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து கொடி அவரை போட்டிருக்கேன் நான். கத்திரிக்காய் செடிக்கும் இந்த தூவி விட்டாச்சு. கத்திரிக்காய் அவங்க பாருங்கள், குட்டி குட்டியாக இந்த பூ பூ வருது, இந்த காய் ஒன்று கிடக்கு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கேன் பாருங்கள். தரையில் வச்சு இப்போ தான் அவங்க அப்படியே வேரெல்லாம் ஊனி இப்போ தான் சிறப்பாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயும் பூவும் காயும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தக்காளி செடி வெயிட் தாங்காமல் ரெண்டு காய் கிடக்கு, வெயிட் தாங்காமல் இதாகுது. இங்கே பாருங்கள், இந்த மிளகா நாற்றுல நான் கட் பண்ணி விட்டுருந்தேன், மேலே முனையை கிள்ளி விட்டுருந்தேன். இங்கே பாருங்கள் எத்தனை கிளை அடிச்சிருக்குன்னு பாருங்கள், அத்தனையும் மிளகா வர ஆரம்பிச்சிடும் இனிமேல். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மழை பெஞ்சதெல்லாம் முருங்கை மரம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள், நல்லா செழிப்பாக வந்துருச்சு. இங்கிட்ட தக்காளி செடியிலையும் பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே இதில் ஒரு உருளைக்கிழங்க ஊனி வச்சுருந்தேன், அதுவும் பாருங்கள், அதுக்கும் இந்த உரத்தை போட்டாச்சு. மிளகா நாத்தையும் பாருங்கள் எவ்வளோ மிளகா வர ஆரம்பிச்சிருச்சுன்னு, குட்டி குட்டியாக ஒரு கிடக்கு பாருங்கள்.
இங்கிட்ட கொஞ்சம் வெயில் அடிக்கணும்னு இங்கிட்டு தூக்கி வச்சேன். தூக்கி வச்சோன்னு நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா கத்திரிக்காய் செடியுமே இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு, பூ விட்டு காய் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் என்ன செஞ்சிருக்கு, வேர் பிடிச்சிருக்காங்க எல்லாமே. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா வேர் பிடிச்சிருச்சு. ஒவ்வொரு செடி தொட்டியில் வச்சிருந்தது அழுகியும் போயிடுச்சு. சரி, நமக்கு ரெண்டுலையுமே ஒரு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது எல்லாத்துலேயுமே. அதை நம்ம என்ன செய்யணும், அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதேமாரி இங்கே பாருங்கள், கருவேப்பிலை கண்ணை வெட்டி விட்டுருந்தோம். இந்த வீட்டுக்கு வந்தோம் நிறையா இருந்துச்சுன்னு. இப்போ புதுசு புதுசாக தளிர் அடிச்சுட்டாங்க பாருங்கள். இந்த கருவேப்பிலை நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாம், அந்த மரத்துலேருந்தும் பறிச்சுக்கிடலாம். கீழே இங்கே பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் இந்த உலர் உரத்தை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சரி, உங்கள் செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த கொடி வகை காய்கறிக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன செய்யலாம், இந்த உரத்தை கொடுக்கலாம். ஏன்னா தொட்டியில் வச்சுருக்கவங்க மேக்ஸிமம் இதை கொடுத்தே ஆகணும். ஏன் கேட்டிங்கன்னா தொட்டியில் இருக்கிற மண்ணிலேருந்து இப்போ நாலு நாளாக மழை பெஞ்சதுக்கு எல்லா சத்தும் வெளியேறி இருக்கும். இதை கொடுத்தோம்னா தான் அடுத்து என்ன செய்யும், நிறைய பூ பூக்கும், காய் காய்க்கும், நம்ம சிறப்பான அறுவடையை எடுக்க முடியும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.